இந்த ஹதீஸின்படி ஒவ்வொரு மனிதர்களும் தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு விதியை காரணம் காட்டி மறுமையில் தப்பித்து கொள்ளலாம் தானே அப்படிங்கிற மாதிரி நசுருத்தீன் ஹனீஃபா என்பவர் கேட்குறார். அவர் அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், முதல்ல அவர் கேட்குற சம்பவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது ஆன்மீக உலகத்தில் உயிர்களுடைய உலகம் இருக்குல்ல, அந்த உலகத்தில் இஹ்தஜ ஆதமு மூசா, ரசூல்லா சொல்கிறாங்க. இது புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி ஒன்பதாவது ஹதீஸில் இது வரக்கூடிய ஒரு செய்தி. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், இஹ்தஜ ஆதமு மூசா, இஹ்தஜ ஆதமு மூசா, ஆதமும் மூசாவும் வந்து என்ன செஞ்சாங்க, வாதம் செய்தார்கள். ஆதமும் தான் தர்க்கம் செய்து கொண்டார்கள். தர்க்கம் செய்யும்போது இப்போ காலலுகு மூசா, மூசாங்கிறவர் வந்து ஆதம்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ காலலுகு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவற்றை சொல்லுகிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஆதம் உள்ளது அகரஜத்துக்க ஹத்தியத்துக்க மினல் ஜன்னா, உன்னுடைய பாவம் தானப்பா எங்களை சொர்க்கத்திலேருந்து உன்னை வெளியேற்றிருச்சு. நீ செஞ்ச ஒரு பாவத்தை மட்டும் செய்யாமல் இருந்தீங்கன்னா அல்லாஹ் உன்னை வெளியேற்றிருப்பானா அப்படின்னு மூசா நபி என்ன செய்கிறாருன்னா ஆதம் நபிட்ட சண்டைக்கு போகிறார், வாதம் பண்ணுறார். அப்போ காலலுகு ஆதம், ஆதம் சொன்னார், அந்த மூசா, நீ தானப்பா மூசா, அல்லது இஸ்தஃபா கல்லாஹு பி ரிசாலாத்தியோ பி கலாமிஹி, அல்லாஹ் உன்னை தூதராக ஆக்கி உன்னோட உரையாடல் நடத்தி உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டான். அப்படிப்பட்ட மூசா நீ நீ என்ன செய்கிற, என்னை வந்து நீ குறை சொல்லுகிறாய். அலா அமரின் குத்த குத்திர அலைய கபலான் உகுலக்க, என்னை படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் எழுதி வச்ச ஒரு விஷயத்துக்காக வேண்டி என்கிட்ட நீ சண்டைக்கு வர்றியா அப்படின்னு திருப்பி கேட்டார். அப்போ ரசூல்லா என்ன செய்யறது, கேட்ட உடனே அவருக்கு ப பதில் சொல்ல முடியலை. ஆதம் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நான் வந்து அந்த மரத்தை நெருங்காதுன்னு அல்லாஹ் சொன்னான், நான் நெருங்கிட்டேன், நான் குற்றம் செய்து என்னை நல்லா வெளியேற்றிட்டான், இதானே உன் குற்றச்சாட்டு. இதை நான் செய்வேங்கிறது நான் செஞ்சேன்னா அல்லாஹ் எழுதி வச்சதுனால செஞ்சேனான்னு கேட்குறாரு. உன்னை என்னையெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி செய்வேன் என்று அல்லாஹ் எழுதி வச்சுட்டான். அவன் எழுதி வச்சதுனால நான் செஞ்சேன், அதை போய் நீ குறை சொல்கிறியப்ப, அல்லாஹ் எழுதுனது நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னு இந்த ஹதீஸில் வருது. அது போக வர்றது என்ன வருதுன்னு கேட்டால், ஹஜ் ஆதம் மூசா மரத்தைனி, ஆதம் வந்து மூசாவை ஜெயித்து விட்டார் என்று வேறு ரசூல்லா சேர்த்து சொல்கிறாங்க ரெண்டு தடவை. அப்போ ஆதம் ஆதம் கேட்ட கேள்விக்கு மூசாட்ட ஆன்சர் இல்லை. வேறு சில அறிவிப்புகளில் என்ன வருதுன்னு கேட்டால், அவர் கேட்பார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பார், ஏன்பா உனக்கு தௌராத்து வேதத்தை எல்லாம் உன்கிட்ட கொடுத்துருக்கானா? ஆமாம். அது எப்போ என்னையெல்லாம் படைக்கிறதுக்கு முந்தைய எல்லாம் அந்த தௌராத்து வேதத்தை எழுதிட்டானா? ஆமாம். அந்த தௌராத்தில் ஆதம் வந்து இந்த மாதிரி தப்பு செய்வார்னு எழுதி இருந்துச்சான்னு கேட்பார். ஆமாம்பார். அப்போ என்னை படைக்கிறதுக்கு முன்னாடியே உன்னுடைய வேதத்தில் வந்து அல்லாஹ் எழுதி வச்சுவிட்டான், அதைத்தான் நான் செஞ்சுருக்கிறேன், நீ என்ன என்னையை குறை சொல்கிறேன்னு கேட்பாருன்னு வருது.